உங்களுக்காக தமிழில் முதன்முறையாக இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு என அனைத்து திரைப்படங்களையும் அடித்து தள்ளக்கூடிய அளவுக்கு ஒர்த்தான படம். இந்த சீரிஸ் எர்த் ஸ்டாப்பிங் டேட் என்ற கற்பனை கதையால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் அப்துல் கலாம் இருந்தால் என்ன செய்திருப்பார், ஒருவேளை இது நடந்தால் என்ன ஆகும், பூமி தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்தினால் என்ன ஆகும் என்பதை பற்றி விளக்குகிறது. அன்று 2137வது வருடம் ஜூன் 12ஆம் தேதி மாலை 4 மணி. ரோட்டில் பேருந்துகள் சாதாரணமாக போய்க் கொண்டிருந்தது. பள்ளிகள், கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்பட்டு கொண்டிருந்தன. பள்ளிக்கு அருகில் ஒரு டீ கடை இருந்தது. அங்கே திடீர் என்று நெருப்பு கீழ்நோக்கி எரிய ஆரம்பித்தது. அன்று எதிர்பாராத விதமாக சூரியனின் ஈர்ப்பு சக்தியில் ஏதோ மாற்றம். இது பூமியில் மட்டும் உணரப்பட்டது. சூரியனின் ஈர்ப்பு சக்தியை விட பூமியின் இருப்பு சக்தி அதிகரித்து விட்டது. மனிதர்கள் சுவாசிப்பது போல பூமி திடீர் என்று கெட்ட வாயுக்களை உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளியிடத் தொடங்கியது. ஒருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. டிவிக்களில், சமூக ஊடகங்களிலும் நியூயார்க் நகரமே வானத்தில் தூக்கி வீசப்பட்ட போகிறது, நிலவைப் போல மாறப்போகிறது. பாரிஸ், துபாய், மும்பை, சிட்னி எல்லாம் நொடி நேரத்தில் காணாமல் போகப் போகிறது. முதல் நொடியிலேயே பூமியின் மேற்பரப்பில் உள்ள வளிமண்டலம் மட்டும்தான் அதன் பழைய வேகத்தில் சுழலும். அதன் விளைவாக சூறைக்காற்று போல சுழலும் காற்று மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை தாக்கும். பெருங்கடல்கள் தடித்த நீல சுனாமியாக நகரங்களை இழுத்து செல்லும் என்று வதந்திகளும் கணிப்புகளும் வந்த வண்ணம் இருந்தன. அது மட்டுமில்லாமல் சிலர் கலியுகம் முடிவுக்கு வரையுள்ளது, இறைவன் உலகை அழித்து மறுயுகத்தை உருவாக்கப் போகிறார், இதில் நிலத்தில் நிலைத்திருந்த மரங்கள், உயிரினங்கள் எல்லாம் காற்றில் சுற்றிச் சிதறும், மனிதர்கள் சிலர் நொடிகளில் இறப்பார்கள், மற்றவர்கள் பூமியின் வேகமில்லாத காற்றில் சிக்கி அளவிலாத வெப்பம் மற்றும் உறைபனியில் கரைந்து விடுவார்கள் என்று மறுபுறம் ஆன்மீகவாதிகள் கூறிக்கொண்டிருந்தனர். ஆனால் உண்மையில் பறவைகள் ரோட்டில் சென்று கொண்டிருந்த பேருந்துகள் மீது மோதி விபத்துகள் நடந்தது. குரங்குகள் மற்றும் மற்ற விலங்குகள் எல்லாம் திடீர் என்று கூச்சலிட்டுக் கொண்டு ஓடத் தொடங்கின. சில விலங்குகள் மனிதர்கள் வாழும் வீட்டின் உள்ளே நுழையத் தொடங்கின. இவையெல்லாம் டிவி மற்றும் சமூக ஊடகங்களில் வந்ததால் வெளியில் மக்கள் நடமாட்டம் குறைந்தது. வீடுகளை பூட்டிக் கொண்டு உள்ளேயே இருந்தனர். காட்டுக்கு வெளியில் உணவை தேடி வந்த யானைகள் எல்லாம் மீண்டும் காட்டை நோக்கி ஓடத் தொடங்கியது. விமானங்கள் எந்த அறிவிப்பும் இல்லாமல் உடனடியாக தரையிறக்கப்பட்டது. எந்த எச்சரிக்கையும் இல்லை. பூமியின் சுழற்சி வேகம் கிட்டத்தட்ட நொடிக்கு 4065 மீட்டர் என்ற அளவிலிருந்து பூஜ்ஜியமாக மாற ஆரம்பித்தது. இந்த கதை உண்மையில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் திகிலாகவும் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்க்கவும். நமது சேனலுக்கு நீங்கள் புதிய என்றால் நமது சேனலை பின்தொடரவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். ஹீரோ ஒரு வானியல் ஆராய்ச்சி இஸ்ரோ நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். இவரது ஆய்வு கூடம் வீட்டிலிருந்து பார்த்தாலும் சரி, இவரது பையன் படிக்கும் பள்ளியிலிருந்து பார்த்தாலும் சரி, சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். ஹீரோவிற்கு என்னமோ நடக்கப் போகிறது என்று தெரியும். ஆனால் நிலைமை இந்த அளவு மோசமாகும் என்று தெரியாது. சூரியனுக்கு அருகில் ஒரு விண்கல் மோதப்போவதாக 2 வாரமாக செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. பலரும் இதை எப்போதும் போல சாதாரணமாக எண்ணிவிட்டார்கள். மேலும் சிலர் கிட்டத்தட்ட அவ்வளவுதான், அனைவருக்கும் சாகப்போகிறோம் என்றே எண்ணிவிட்டனர். அதிவேகமாக சூரியனை நோக்கி வந்த விண்கல் தாறுமாக வெடித்து சிதறியது. ஒரு புறம் பூமி சுற்றுவது கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மறுபுறம் விண்கல் வேறு சூரியனில் மோதி வெடித்து சிதறியுள்ளது. இதை அனைத்தையும் மக்கள் டிவியிலும் செல்போனிலும் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது இஸ்ரோ ராக்கெட் ஒன்றை விண்ணில் வானியல் ஆராய்ச்சிக்காக ஏவியிருந்தது. இதேபோல் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இவைகளும் ஒரே நேரத்தில் ராக்கெட்களை விண்ணில் ஏவியிருந்தன. இஸ்ரோ ஏவிய ராக்கெட்டில் ஹீரோவினுடைய பங்கும் முக்கியமானது. அதில் ஹீரோ தான் முக்கிய விஞ்ஞானி. ஹீரோ அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவர். இவரது ஆராய்ச்சியெல்லாம் ஜோதிட வானியல் சாஸ்திரங்களையும் வானியலை சார்ந்தும் இருந்தது. இந்த பிரச்சனை நடக்கப் போவதை இவர் எப்படி அறிந்தார் என்றால், இவரது ஆய்வுக்கூடத்தில் இதுவரை யாரும் கண்டுபிடிக்காத ஒரு அரிய வகை தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து வைத்திருந்தார். இதன் மூலம் ஒரு செயற்கை சூரிய மண்டலத்தையே வடிவமைத்திருந்தார். இதில் சிறு இரு கோள்கள் மற்றும் பாறைகள் பற்றிய ஆய்வுக்காக பயன்படுத்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் இவருக்கு யோசனை வந்தது, பூமி சுற்றுவது நின்றுவிட்டால் என்ன செய்வது என்று. அப்போது இவருக்கு உதித்தது இந்த புதிய ஆராய்ச்சி. அதைத் தொடர்ந்து அதே கண்டுபிடிப்பில் இவர் கவனத்தை செலுத்தினார். இப்போது மணி 6 மணி ஆகிறது. ஹீரோவின் மகன் அருகில் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு வெளியில் என்ன நடக்கிறது என்றே தெரியாது. ஆனால் என்னமோ நடக்கப் போகிறது. உனக்கு பள்ளிதான் சரியான இடம், அங்கேயே இரு என்று கூறியிருந்தார் அப்பா. இந்த விஷயத்தை யாரிடமும் கூறிவிடாதே என்றும் சொல்லியிருப்பார். பையனின் அம்மா இந்தியாவிலேயே இல்லை, வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். இந்தியாவில் அப்பா மற்றும் பாட்டி தாத்தா தான் இவனை பார்த்து கொண்டுள்ளார். நடக்கவிருக்கும் விஷயத்தை அறிந்தும் ஹீரோ தன் மகனுக்கு விளக்கமாக சொல்லவில்லை, அவன் பயந்து விடுவானே என்று. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று ஹீரோவிற்கு தெரியாது. 7 மணி ஆகிறது, 8 மணி ஆகிறது. இந்தியாவில் இரவு ஆகவே இல்லை, நேரம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் விடியவே இல்லை. அமெரிக்காவில் உள்ள அம்மா உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. காலை 6 மணிக்கு அலாரம் அடிக்கிறது. எந்திரித்து பார்த்தால் இரவு 12 மணி போல் நட்சத்திரங்களும் சந்திரனும் வானிலேயே இருந்தன. அம்மா கடிகாரம் ரிப்பேர் என்று நினைத்து மொபைலை பார்த்தால் அதிலும் அதே நேரம். இது கனவா இல்லை நிஜமா என்று தெரியாமல் அமெரிக்காவில் தாய் திணறிக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு 2 பிள்ளைகள். பையன் அப்பாவிடம் உள்ளான், மகள் அம்மாவிடம் இருக்கிறாள். நடக்கும் விஷயத்தை அறிந்ததும் உடனே தன் கணவருக்கு கால் செய்கிறார். கணவர் உடனே போனை எடுத்து சொல்லுமா, என்ன ஆச்சு என்று ஒன்றும் நடக்காதது போல் குலாக கேட்க, அதற்கு மனைவி, நீ எல்லாம் சயின்டிஸ்ட்னு சொல்லாத, அதுவும் வானியல் ஆராய்ச்சியாளர்னு சொல்லாத. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரே சண்டை. மனைவி கேட்கிறாள், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியாதா? 6 மணி நேரம் ஆச்சு அமெரிக்கால, இன்னும் விடியல. நம்ம பையன் அங்க என்ன பண்றான், உங்கூட தானே இருக்கான், அவன் கிட்ட போன கோடு என்று கேட்க, ஹீரோவும் இல்லம்மா, அவன் இன்னும் ஸ்கூல் விட்டு வரலன்னு சொல்றாரு. சாதாரண சண்டையாக போன சண்டை இப்போ இன்னும் அதிகமாகி ஹீரோயின் கத்த ஆரம்பிச்சுட்டா. நீ எல்லாம் ஒரு அப்பாவா? உலகத்துல என்னமோ தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்கு, பையனுக்கு என்ன ஆச்சுன்னு கவனிக்கலனா ஊருக்கு வந்ததும் அவனை அமெரிக்காக்கு கூட்டிட்டு போயிறேன், இனி அவன் அங்க இருக்க வேணான்னு கத்துறா. ஹீரோவும் சமாளிக்க,
நான் விஷயம் அவ்வளவு பெருசாக ஆகும்னு நினைக்கலம்மா, ஏதோ விண்கல் வந்து முட்டும், சோலார் பிளேயர் போல வெப்ப அலை வீசும்னு தான் நினச்சேன். இங்கெல்லாம் நான் பண்ணுற ஆராய்ச்சி படி நடந்துக்கிறதுக்கு காசு பணம் இருந்து என்ன பண்ண, இயற்கையை ஜெயிக்க எவ்வளோ சக்தி வந்தாலும் பத்தாதுமா. ஹாஸ்பிட்டல் போல நோயாளி இறக்கும் வருஷத்தை வேணாலும் தள்ளி போடலாம், ஆனால் இறப்பை முற்றிலுமா தடுக்கிற சக்தி டாக்டருக்கும் இல்லை, எந்த மனித சக்திக்கும் இல்லைம்மா. அதே மாதிரி தான் உலகத்தின் அழிவை தள்ளி போடலாமே தவிர முழுவதும் காப்பாற்ற முடியாது. இதனால தான் வேட்டு கிரகத்துல போய் மக்கள் வாழ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோமே ஹீரோ சொல்றான். ஹீரோயின், இனி என்ன வேணாலும் சொல்லு, ஆபத்தான நேரத்துல பையனை ஸ்கூல்ல விட்டுட்டு நீ ஏதாச்சும் பண்ணிட்டு இரு,
இனி நீ எங்களோட பேச தேவையில்லைன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறா ஹீரோயின்.
2 நாளைக்கு முன்னாடியே ஹீரோ பையன்கிட்ட என்னமோ நடக்க போகுது, ஜாக்கிரதையா இரு, யார்கிட்டயும் சொல்லிடாத சில விஷயங்களை சொல்லி வச்சிரு, அப்படி மக்கள் பதட்டம் அடைஞ்சிருவாங்க, அதனால சொல்லியிருப்பான். அது மீண்டும் நினைவுக்கு வருது. இவனுக்கு தெரியும் பையன் இருக்கிற இடம் பாதுகாப்பானதுன்னு. அதே போல் ஹீரோவுடைய வீடும் பாதுகாப்பானது, எந்தவித இயற்கை பேரிடர் வந்தாலும் தங்கக்கூடியது. வீட்டுக்கு உள்ளேயே அண்டர் கிரவுண்ட் வேற ஹீரோ கட்டி வச்சிருப்பார். நம்ம பையன் புத்திசாலி, சமாளிச்சிருவான்னு ஹீரோ ஒரு நிமிஷம் நினைக்கிறார். இப்போது நேரம் இரவு 8 மணி. இந்தியாவில் இன்னும் பகலாகவே இருக்கிறது. இப்போ ஹீரோ மிஸ்க்கு கால் பண்ணி பையனை பத்திரமா பாத்துக்கோங்க, இதுதான் பாதுகாப்பான இடம்னு சொல்லிறான். ஹீரோ சயின்டிஸ்ட்னு மேடம்க்கு தெரியும், அதனால இவ சொன்ன சரியாதான் இருக்கும்னு ஓகே சார்னு சொல்லிறான்.
இந்தியாவில் மேகங்கள் செந்நிறமாக காட்சியளிக்கிறது. இவரை காணாத விஷயங்கள் நடக்க. அமெரிக்காவில் மேகங்கள் கருமையான நிறத்திலிருந்து மாறி கரு நீல நிறமாக காட்சியளிக்கிறது. உலகம் முழுவதும் யாரும் வேலைக்கு செல்லவில்லை. சென்றவர்கள் அனைவரும் வீடு திரும்பிவிட்டார்கள். சிலர் என்ன நடந்தாலும் சரி இங்கேயே இருப்போம் என்று கம்பெனியிலேயே இருந்து விட்டார்கள். இந்தியாவில் இரவு 8:10 நிலநடுக்கம் வருவது போல் உணர்ந்தார்கள். உலகம் முழுவதும் இதேபோல் உணரப்பட்டது. என்னவென்று பார்த்தால் பூமி 23 டிகிரி சாய்ந்து சுற்றியது போய் இப்போது 20 டிகிரியில் சுற்றத் தொடங்கிவிட்டது. திடீரென்று கடலோர பகுதிகளில் ஒருபுறம் சுனாமி ஏற்பட்டுவிட்டது. இதுவரை நிலப்பகுதியில் ஏற்பட்ட சுனாமி இன்று தலைகீழாக மாறி ஆண்டார்டிகா பகுதியில் ஏற்பட்டுவிட்டது. இத்துடன் அந்த பகுதியில் புயலும் மழையும் வெளுத்து வாங்குகிறது. இது யாரும் இதுவரை காணாத விஷயம். அங்கே ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர்கள் உடனே நீர்மூழ்கி கப்பலில் போய் அடைத்து கொண்டனர். நிலைமை சீரான பிறகு வெளியில் வரலாம் என்று. இப்போதுதான் நிலப்பகுதியில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு பகுதியில் பூமி இரண்டாக பிளந்துவிட்டது. அது 1 கிலோமீட்டர் நிலமும் மற்றும் 10 மீட்டர் அகலமும் பல்லாயிரம் அடி ஆழமும் இருந்தது. நல்ல வேளை விவசாய நிலம் என்பதால் அருகில் யாரும் வசிக்கவில்லை. இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
நேரம் ஆக ஆக இன்னும் பூமி உக்கிரமானது. காற்று அனைத்தும் அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் பகுதிகளை நோக்கி வீசத் தொடங்கி அனைவரும் ஏதோ நடக்கிறது என்று மட்டும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று மக்கள் சுவாசிப்பதற்கே கஷ்டமானது. மனிதர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் மக்கள் வாழலா பகுதியில் குறைந்து அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் பகுதியில் அதிகமானது. ஆனால் மலையின் உச்சியில் வாழ்பவர்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை வரவில்லை. யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. டிவிக்களிலும் வானொலியிலும் சமூக வலைத்தளங்களிலும் இதே பேச்சுதான். இப்போது நேரம் 8:30. அமெரிக்காவில் சரியான மழை, அதிக நேரம் இருளாவே இருந்ததால் பூமியின் தட்பவெப்ப நிலை மாறி இயல்புக்கு மாறாக அமெரிக்காவில் மழை கொட்டத் தொடங்கியது. ஹீரோயின் தன் மகளுடன் பூஜை அறையில் அமர்ந்து வேண்டிக் கொண்டிருந்தார். மக்களில் பலரும் அதையே செய்து கொண்டிருந்தனர். இந்த உலகை காக்க வேண்டும் இறைவா, மக்கள் செய்த தவறை மன்னித்து மக்களை காப்பாற்றுங்கள், உலகை காப்பாற்றுங்கள் என்று ஒவ்வொருவரும் அவரவர் மதமுறைப்படி வணங்கிக் கொண்டிருந்தனர். போர் நடைபெற்ற இடமெல்லாம் போர் ஒத்திவைப்பு பேச்சுவார்த்தை என மாறியது. ஒருவேளை இறைவனே இறங்கிவிட்டார் போல, நீங்கள் என்ன சண்டையிட்டுக் கொண்டு மக்களை அழிப்பது? இதோ நானே உங்கள் அனைவரையும் அழிக்கிறேன், நான் கொடுத்த உயிரை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்றார் போல் இருந்தது.
இப்போது இரவு 8:45. ஹீரோ தனது ஆய்வகத்தில் வைத்திருந்த அந்த மெஷினை ஆன் செய்கிறார். அந்த மெஷின் இன்னும் ஒரு மணி நேரத்தில் சூரியனிலிருந்து வெடித்து சிதறிய விண்கல் பூமியை நெருங்கப் போகிறது. அதை தடுக்கவில்லை என்றால் பாதி உலகம் அழிந்துவிடும் என்றெல்லாம் கூறியது. உடனே மேலிடத்திற்கு தகவல் கொடுத்தான் ஹீரோ. யாரும் கண்டு கொள்ளவில்லை. அவர் அவர் சேர்த்து வைத்த பணத்தை எப்படி காப்பாற்றுவது, எங்கு வைப்பது என்று ஓடிக்கொண்டிருந்தனர். சிலர் பாதாள அறையில் போய் தஞ்சம் கொண்டனர். அதே நேரத்தில் இந்த பயமும் பதற்றமும் இல்லாமல் ஹீரோவின் நண்பர் இருந்தார். அப்போது இவரது நண்பன் பிரதமர் அலுவலகத்தில் டீ கொடுக்கும் வேலை செய்து கொண்டிருந்தார். ஹீரோ கால் செய்து நடக்கும் விஷயத்தை கூறினார். உடனே அவனது நண்பர் ஒரு டீயை எடுத்துக்கொண்டு பிரதமரை நோக்கி புறப்பட்டான். பிரதமர் மிகவும் பிஸியாக இருந்தார். ஐயா டீ என்று கூறினார். பிரதமரும் இப்போ டீயெல்லாம் வேண்டாம், உலகமே அழியப் போகிறது என்ற நிலையில் அனைவரும் போராடி கொண்டிருக்கிறோம், எனக்கு டீயெல்லாம் வேண்டாம் என்று கூறிவிட்டார் என்று உதவியாளர் கூறினார். நண்பனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஐயா, உலகை காப்பாற்ற என்னால் முடியும் என்று கூறியதும் உடனே அங்கிருந்த அனைவரும் சிரித்தனர். என்னப்பா சொல்ற, உன்னால அடுப்புல உள்ள கேசையே சரியா அணைக்க முடியாது, நீ உலகத்தை காப்பாத்த போறியா என்று ஏளனம். இதை பற்றி நண்பன் கவலைப்படவில்லை. ஐயா, நான் சொல்வது உண்மை, என்னால் காப்பாற்ற முடியாது, ஆனால் எனக்கு தெரிந்த ஒருவனால் முடியும் கூறியது. அனைவரும் வாயடைத்து.
ஹீரோவின் நண்பர் கூறியதை இப்போது பிரதமரின் உதவியாளர் பிரதமரிடம் சென்று கூறினார். பிரதமர் டீ கொடுப்பவர்தானே என்று ஏளனமாக நினைக்கவில்லை. அவரை வரச் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றார். நண்பரும் வந்தார். பிரதமரிடம் ஹீரோவின் நண்பரை பற்றியும் அவர் இஸ்ரோ விஞ்ஞானி என்பதை கூறியதும் உடனே அவரை அழைக்கும்படி கூறினார். அவரை அழைத்து வர பிரதமரின் 2 பாதுகாப்பு ஹெலிகாப்டர்கள் கிளப்பின. உடனே ஹீரோவிற்கு பிரதமர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார்.
வணக்கம் நாகராஜ், சொல்லுங்க, இப்போ நம்ம என்ன பண்ணா உலகத்தை காப்பாத்தலாகிற என்று பிரதமர் அவரிடம் கேட்க, அதற்கு ஹீரோவும் விஷயத்தை கூறுகிறான். பிரதமரும் அதற்கு சரி என்கிறார். உடனே பிரதமர் அதற்கான நடவடிக்கை எடுக்க இஸ்ரோவை தொடர்பு கொள்கிறார். அது மட்டுமில்லாமல் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளின் தலைவர்களிடம் தொலைபேசி வாயிலாக
உலகை காப்பாற்ற பேச்சுவார்த்தை நடந்தது. உடனடியாக அனைத்து நாடுகளும் இந்த யோசனை சரியாக இருந்ததால் ஒப்புக்கொண்டன.
இஸ்ரோ விண்வெளியில் ஏவிய ராக்கெட் பூமியை விட்டு வெளியில் செல்லாமல் இருக்கும்படி ஹீரோ புரோகிராமை மாற்றி அமைத்தார். இது செய்யும் நேரத்தில் பழைய சிப்பை கழட்டியதும் நன்றாக சீறி பாய்ந்த ராக்கெட் திடீரென்று ஸ்டாப் ஆகிவிட்டது. இந்த சிப்பை மாட்டி முடிக்க குறைந்தது 30 வினாடிகள் ஆகும். அதற்குள் ராக்கெட் கீழே விழுந்து நொறுங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே கீழே விழுந்தால் பிரதமரின் அலுவலகத்துக்கும் 100 மீட்டர் இடைவெளிதான் விழும் என்று கணிப்புகள் கூறியது. ஆனால் பிரதமர் அவரது அலுவலகத்திலேயே இருந்தார், எங்கும் செல்லவில்லை. ராக்கெட் அப்படியே தலைகீழாக பூமியை நோக்கி கீழே விழ ஆரம்பித்தது. அனைவரும் ஆடி போய்விட்டனர். நாட்டை காக்க ஒரு தலைவன் தன் உயிரையே பணயம் வைப்பான் என்று கதைகளில்தான் கேட்டிருப்போம். இங்கே உண்மையில் நடந்தது. ஹீரோவும் நினைக்கவில்லை, நாட்டு மக்களும் நினைக்கவில்லை. இப்போது இன்னும் 15 நொடிகள் தான் உள்ளது. ஒரு வழியாக ஹீரோ பழைய புரோகிராம் சிப்பை எடுத்துவிட்டு இப்போது இந்த புதிய சிப்பை சூப்பர் கம்ப்யூட்டரில் பொருந்திவிட்டான். உலகத்துக்கே எப்போதுதான் மூச்சு வந்தது போல் இருந்தது. ஹீரோ எழுதிய புரோகிராமை மற்ற நாடுகளின் ராக்கெட்டிலும் மாற்றி அமைத்து விட்டனர். இப்பொழுது மற்ற நாடுகளில் ராக்கெட்களும் வானில் சுற்றி வந்தன. அவர்களும் புரோகிராமை மாற்றிவிட்டனர். இப்போது பூமியை நோக்கி வெடித்து சிதறிய விண்கல் அசுர வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அனைத்து நாடுகளின் ராக்கெட்களும் அதை நோக்கி பாய்ந்தன.
ஒரு ராக்கெட்டை வைத்து முழுமையாக அதை உடைக்க முடியாது என்றாலும் அதன் திசையை மாற்ற முடியும்.
இதுவே 4 நாடுகளின் ராக்கெட்கள் சேர்ந்து ஏவப்பட்டால் நிச்சயம் நம்மால் முடியும். இப்போது அனைத்து நாடுகளின் ராக்கெட்களும் தயாரானது. ஒருபுறம் பூமியை நோக்கி தீப்பிழம்பு போல விண்கல் வர, மறுபுறம் 4 ராக்கெட்களும் மிகவும் அருகில் சென்றான். இந்த காட்சி அனைவரும் பூமியிலிருந்தே பார்க்க முடியும். அனைவரும் வியந்து போனார்கள். அடுத்த சில நிமிடம் 4 ராக்கெட்களும் ஒன்றாக சென்று மோதி பயங்கர வெடிச்சத்தம் உலகம் முழுவதும் கேட்க முடிந்தது. இவை அனைத்தும் உரசிய வேகத்தில் மின்னல் போன்ற ஒளியும் மிகப்பெரிய புகை மூட்டமும் அனைவரும் காண முடிந்தது. அடுத்த சிறு வினாடியில் விண்கல் சுக்குநூறாக உடைந்தது. பூமிக்கு அருகில் சென்று பக்கத்தில் உள்ள கிரகம் ஒன்றில் விழுந்தது. யாருக்கும் தெரியாத உண்மையை இப்போதுதான் உலகம் கண்டுகொண்டது. வந்து விழுந்த விண்கல்லில் பல்லாயிரம் டன் தங்கம், பிளாட்டினம் போன்ற விலையுயர்ந்த வளங்கள் இருந்தது. பூமியில் இதன் சிறு துகள் தஞ்சாவூரில் அந்த பூமி இரண்டாக பிடைத்த இடத்தில் வந்து விழுந்தது. அதன் எடை வெறும் 10 கிலோதான். அளவிட முடியாத அளவுக்கு மதிப்பு வாய்ந்தது. உடனே இஸ்ரோ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் குவிய தொடங்கினர். எப்படியோ பூமி இந்த முறை தப்பி ஹீரோவுக்கு உலக நாடுகளிலிருந்து பாராட்டுக்கள் குவிய தொடங்கி. இந்த முறை இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்க பிரதமர் தனது உதவியாளரை அழைத்து அறிவுறுத்தி.
ஹீரோவின் மனைவி அமெரிக்காவிலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்தார். கண்களில் கண்ணீர் தழும்பியது. மகள் அழுகவே ஆரம்பித்து விட்டார். இப்போது உலகம் முற்றிலும் மாறிவிட்டது. இதுவரை ஒரு நாள் என்றால் 24 மணி நேரமாக இருந்தது. ஆனால் இப்போது அது 36 மணி நேரமாக மாறிவிட்டது. உலகத்தில் மற்ற எல்லாம் அப்படி இருக்கிறது, எதுவும் மாறவில்லை. காலை, மாலை, மதியம் என்ற நேரங்களே மாறிவிட்டது. அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் மாறிவிட்டு மக்கள் வேலை செய்யும் நேரம் மாறிவிட்டது, உறங்கும் நேரம் மாறிவிட்டது. காலை 10 மணிக்கு வேலையை ஆரம்பித்தால் சாயங்காலம் 12 மணிக்கு வேலை முடிகிறது. அதேபோல் நீண்ட ஓய்வு நேரம் இப்போது கிடைக்கிறது. இதனால் பருவ காலமான குளிர், மழை, வெயில் காலங்கள் எல்லாம் மாறி புதிய பூமியே ஒன்று உருவாகியுள்ளது. இதில் சந்திரனை அருகில் பார்க்கலாம், செவ்வாய் கிரகத்தை அருகில் பார்க்கலாம். ஏன் நாம் இந்த கதையில் பார்த்த அந்த விண்கள் இப்போது ஒரு புதிய கோளாக மாறி பூமி, சனி போன்ற கோள்களைப் போல சூரியனை சுற்றத் தொடங்கிவிட்டது. கடைசியில் எது மாறினாலும் மனிதர்களின் அன்பு மட்டும் மாறவில்லை, அது அப்படியே இருக்கிறது. ஹீரோவின் பையன் அப்பா கூறிய விஷயத்தை அம்மாவிடம் சொல்கிறான். உடனே பிரச்சனை சரியானது. முகத்தில் சந்தோஷம் மலர்ந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.